பெரியாரிடம் ஒரு தாள் போனது. ஐயா, ஜாதி பெரிதா மதம் பெரிதா என்று ஒரு கேள்வி போனது. பெரியார் யோசித்து விட்டு சொன்னார், தமிழ்நாட்டில் சாதிதான் பெரிது, மதம் சிறிது என்றார். ஆச்சரியப்பட்டார்கள். மதம் தானே நிறுவனம், அதுதானே உலக வடிவம், அதைவிட சாதி பெரியதா? அதற்கு பெரியார் சொன்னார், நீ நினைத்தால் மதம் மாற முடியும், உன்னால் சாதி மாற முடியுமா என்று கேட்டார். வைரமுத்து நாளைக்கு வகாப் ஆகிவிட முடியும், ஆனால் வைரமுத்து நாளைக்கு நாயுடு ஆகிவிட முடியாது, நாடார் ஆகிவிட முடியாது. இது இந்து மதத்தினுடைய கட்டுப்பாடு. உன்னால் மதம் மாற முடியும், ஜாதி மாற முடியாது. ஜாதி என்பது இறுக்கமான அமைப்பு என்று சொன்னார். இதைத்தான் இந்த முத்தமிழறிஞர் என் தமிழாசான் சொன்னார். நம்மை பிரித்தாழுவதற்கு சூழ்ச்சி செய்தவர்கள் செய்த சதிக்கு கால் முளைத்து சாதியாகிவிட்டது என்று எழுதினார். இந்த ஒரு எழுத்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்த மண்ணில் வேரோடி கிடந்த சாதிகளுடைய அந்த பெரிய வேர்களை எல்லாம் கெல்லி எடுத்து வெளியே கொண்டு வந்து காட்டியது. இவ்வளவு பெரிய எழுத்து.